Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதி போதையில இருக்கிறதுனால பரம இந்த நிலைமையில இளமதியை வீட்டுக்கு அழைச்சிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஆட்டோவை எடுத்துட்டு போய் நிப்பாட்டிடுறாப்புல. அங்கே இளமதி தான் பயங்கரமா அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. போதையில இருக்கிறதுனால பரமனை போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டாங்க. ஸோ எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்கிறாங்க. நம்ம பரமன் போய் எல்லாம் வாங்கிக்கிட்டுலாம் வந்து கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் பரமனோட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பரமன் கிட்ட ஏதாச்சும் விளையாட்டாக பேசுறது, இந்த மாதிரி இருக்குது. ஸோ இளமதி போதையில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு நம்ம பரமன் அந்த நேரத்தில் போய் தன்னோட காதலை சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. கண்டிப்பாக இளமதி போதையில் இருக்கிறதுனால பெருசாக எடுத்துக்கவும் மாட்டாங்க. போதை தெளிஞ்சு இதெல்லாம் தெரியவும் போகிறது இல்லை. இருந்தாலும் நம்ம பரமன் தன்னோட ஆசையை சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட் ஆயிடுது. அங்கே சவுண்டு கேட்குறத பார்த்து ரெண்டு பேர் வராங்க. இதை கவனிக்கிற நம்ம பரம என்ன செய்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதிக்கு பேய் மாதிரி வேஷம் போட்டு உள்ளார உட்கார வச்சுட்டு வெளியில் வந்துடுறாப்புல. அவங்க ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப இளமதி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பேய் மாதிரி வர்றதை பார்த்துட்டு பயந்து அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. அதுக்கப்புறம் பசிக்குது அப்படின்னு இளமதி சொல்கிறாங்க. நம்ம பரமனும் போய் சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து சாப்பிட சொன்னால், இல்லை இல்லை ஊட்டி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. பரமனும் ரொம்ப ஆசையாகவே இளமதிக்கு ஊட்டி விட்டு சந்தோஷப்படுறாப்புல. அதுக்கப்புறம் இங்கேயே படு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பார்க்குறாப்புல. இளமதி கொஞ்ச நேரம் ஆட்டோவோட பின் சீட்டில் படுத்து பார்க்குறாங்க. இல்லை இல்லை நான் உன் மடியில் தான் படுப்பேன் அப்படின்னு பரமனோட மடியில் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம இளமதிக்கு போதை தெளிஞ்சு ஏந்திரிக்கிறாங்க. சாக்காகிறாங்க. நான் ஏன் உன் மடியில் படுத்திருக்கேன், என்னையா இங்கே கொண்டு வந்த அப்படின்னு நம்ம பரமனையே பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இளமதி. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.